Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம ரஜினிகாந்த் கூட கேஆர் விஜயா நடித்த படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒன்று இல்லைங்க, ரெண்டு இல்லைங்க, 6 படங்கள் கேஆர் விஜயா நம்ம ரஜினி கூட நடிச்சிருக்காப்புல. அது என்னென்ன படங்கள், எந்த கேரக்டரில் நம்ம ரஜினி கூட நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னே நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 1978ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்துனுடைய 28வது வயசில் ஜட்ஜஸ் கோபிநாத் அப்படிங்கிற படத்தில் நம்ம ரஜினிகாந்த் கூட நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் சுமித்ரா தான் நம்ம ரஜினிகாந்துக்கு ஜோடியாக நடித்தாலும் இதில் மெயின் ரோலாக சிவாஜி கணேசன் நடிச்சுக்காப்ல. சிவாஜி கணேசனுக்கு ஒய்ஃபாக கேஆர் விஜயா நடிச்சுக்காப்லங்க. இதில் ராதா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கேஆர் விஜயா நடிச்சுக்காப்ல. இந்த படத்தை யோகானந்த் அப்படிங்கிற டேரக்டர் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் ரவி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம ரஜினிகாந்த் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை எம்எஸ் விஸ்வநாதன் தான் இசையமைச்சுக்காப்ல. இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்துலாங்க. ரெண்டாவது படம் 1979ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 29வது வயசு நான் வாழ வைப்பேன் அப்படிங்கிற படத்தில் கேஆர் விஜயா நடிச்சுக்காப்ல நம்ம ரஜினிகாந்த் கூட. இந்த படத்தில் நம்ம கேஆர் விஜயா நீலா அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தையும் யோகானந்த் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் நம்ம ரஜினிகாந்த் வந்து மைக்கேல் டிசோசா அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை இளையராஜா தான் இசையமைச்சுக்காப்ல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்தை பற்றி பார்த்துலாம். மூணாவது படம் 1980ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 30வது வயசில் நட்சத்திரம் அப்படிங்கிற படத்தில் ஸ்ரீபிரியா தான் நடிச்சுக்காப்ல. இந்த படத்தில் கெஸ்டோலாக நடிச்சுக்காப்ல நம்ம கேஆர் விஜயா. நாலாவது படத்தை பற்றி பார்த்தலாம். நாலாவது படம் 1982ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 32வது வயசில் ரங்கா படம் தாங்க. ரங்கா படத்தில் நம்ம ரஜினிகாந்துக்கு அக்காவாக நடிச்சிருப்பாப்ல கேஆர் விஜயா. இதில் லக்ஷ்மி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கேஆர் விஜயா சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை ஆர் தியாகராஜன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம ரஜினிகாந்த் வந்து ரங்கநாதன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை சங்கர் கணேஷ் தான் இசையமைச்சு. இந்த படத்தில் நம்ம ரஜினிகாந்த் கேஆர் விஜயா நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் தம்பி அக்கா ரோலில் சூப்பராகவே நடிச்சுக்காப்புல நம்ம கேஆர் விஜயாவும் ரஜினிகாந்தும். அஞ்சாவது படத்தை பற்றி பார்த்தலாம். அஞ்சாவது படம் 1987ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 37வது வயசில் வேலைக்காரன் படம் தாங்க. வேலைக்காரன் படத்தில் அமலா நடித்தாலும் நம்ம கேஆர் விஜயா வந்து நம்ம ரஜினிகாந்துக்கு அம்மாவாக நடிச்சிருப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம கேஆர் விஜயா வந்து சாவித்திரி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம ரஜினிகாந்துக்கு அம்மாவாக நடிச்சிருப்பாப்லங்க. இந்த படத்தை எஸ்பி முத்துராமன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் ரகுபதி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம ரஜினிகாந்த் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை இளையராஜா தான் இசையமைச்சுக்காப்ல. இந்த படத்தில் உள்ள பாட்டும் சரி, இந்த படத்தில் உள்ள கதையும் சரி செம சூப்பர் ஹிட்டுங்க. ஆறாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ஆறாவது படம் 2005ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 55வது வயசில் சந்திரமுகி படம் தாங்க. சந்திரமுகி படத்தில் நம்ம கேஆர் விஜயா பிரபுக்கு அம்மாவாக நடிச்சு பார்ப்பல. நம்ம ரஜினிகாந்துக்கும் அம்மா மாதிரியே தான் நடிச்சு பார்ப்பலங்க. இதில் கஸ்தூரி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கேஆர் விஜயா நடிச்சுக்காப்ல.
இந்த படத்தை வந்து பி வாசு தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் டாக்டர் சரவணன் வேட்டையன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம ரஜினிகாந்த் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வித்தியாசகதை இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம கேஆர் விஜயா ரஜினிகாந்த் நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினிகாந்த் கூட கேஆர் விஜயா வந்து 6 படங்கள் நடிச்சிருக்காப்புல. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இதே போல் சினிமா தொழில் தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.